அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு, வீட்டில் பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, கடன் தொல்லை அதிகமாகிட்டே இருக்குது, எவ்வளோ பூஜைகள் செய்கிறோம், ஆனால் எந்த பூஜை செஞ்சும் பலனே இல்லை, போகாத கோயில் கிடையாது, ஆனாலும் பார்த்தீங்கன்னா கஷ்டன்றது எங்களை விட்டு போகவே மாட்டுது, பண கஷ்டம் மன கஷ்டம் இப்படி அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக மிக எளிமையாக வீட்டில் பெண்கள் இந்த பத்து விஷயங்களை கடைபிடிச்சு பாருங்கள். நீங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீகம் தொடர்பான பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். எல்லாருமே பார்த்திங்கன்னா நம்ம வீடு செல்வ கடாட்சமாக இருக்கணும், சுபிக்ஷமாக இருக்கணும், கடன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும்ப்பா, நல்ல பண வரவு இருக்கணும், நம்ம நினச்சதை வந்து வாங்கணும், இப்படி வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். எவ்வளோ பூஜை செஞ்சாலும் எத்தனை கோயிலுக்கு போனாலும் எதுவுமே நமக்கு வந்து பரிகாரம் வந்து பலிக்கவே மாட்டுதே, இப்படி வந்து நிறைய பேர் வந்து புலம்புவாங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டி போனால் தான் நம்ம செய்கிற எந்த பூஜையாகட்டும் இல்லை நம்ம செய்கிற பரிகாரங்களாகட்டும் நம்மளுக்கு பலிக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பூஜை செஞ்சாலும் எவ்வளோ தெய்வத்தை வணங்கினாலும் எத்தனை பூஜைகள் செஞ்சாலுமே அதுக்கு பலனே இருக்காது. குறிப்பாக வந்து மகாலட்சுமி கடாட்சம் வந்து ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் செல்வம் நிலைக்கும். மகாலட்சுமி கடாட்சம் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ உழைச்சாலும் அதுக்கு தகுந்த வருமானமும் கிடைக்காது, அப்படியே வந்தாலும் அந்த செல்வம் நிலைக்காது. நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த பதிவில் நான் சொல்கிற இந்த பத்து விஷயம் நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள், நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியும். அது என்ன என்னன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போவுமே பால், தயிர், நெய் இது வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த பொருளெல்லாம் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த பொருள். ஏன்னா இந்த பொருளெல்லாம் மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் இந்த மூன்று பொருள் எப்போவுமே வீட்டில் இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாளாவது பூஜை அறையில் நெய் விளக்கு ஏற்றுங்க. தினமும் ஒரு விளக்காவது ஏற்றணும். அப்படி முடியாதுங்க, நெய் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளாவது எல்லா விளக்குக்குமே நீங்கள் நெய் ஊற்றி ஏற்றி பாருங்கள். அந்த இடத்தில் மகாலட்சுமி கடாட்சம் நிறையும். எங்கெல்லாம் நறுமணம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் மகாலட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போவுமே வாசனை மிகுந்த பொருட்களை வீட்டில் வந்து பயன்படுத்துங்க. வாசனை திரவியங்கள், பன்னீர், ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம், இப்படி வந்து நிறைய சந்தனாதி தைலம், இப்படி நிறைய இருக்குது இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எது முடியுமோ அதை வாங்கி பயன்படுத்துங்க. ஜவ்வாது கொஞ்சம் விலை கம்மி தான், எதுவுமே எங்களால் வாங்க முடியாது, விலை அதிகமாக இருக்குன்னா நம்ம வைக்கிற மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லையா படத்துக்கு, நிலைவாசலுக்கெல்லாம், அப்போ வந்து பன்னீரும் ஜவ்வாதாவது கூட கலந்துக்கோங்க. அப்படி பயன்படுத்தி நம்ம நிலைவாசல்லையும் பூஜை அறையிலும் பொட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா படத்துக்கெல்லாம் அங்கே இருக்கிற ஒரு தெய்வீகமான நறுமணம் இருக்கும். அந்த நறுமணத்தை நம்மளும் சுவாசிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து ஒரு இதமான சூழ்நிலை மாறும். அந்த மாதிரி ஆனாலே நம்ம வீட்டுக்கு செல்வம் கண்டிப்பாக வரும். ஏன்னா மனசு அமைதியாக இருக்கும்போது அந்த இடத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வராது. அன்பான வார்த்தைகள் எங்கெல்லாம் கேட்குதோ அந்த இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். மனிதர்கள் மீது மட்டும் இல்லைங்க, உயிரினங்கள் மீதும் அன்பாக இருக்கணும். இப்போ உங்களால் முடிஞ்சால் உயிரினங்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். வெயில் காலம் என்பதனால் தண்ணி வைக்கலாம், பறவைகள் வந்து அந்த தண்ணியை குடிக்கும். ஏதாவது தானியங்கள் போடலாம். இப்போ நாய் இருக்குது தெருவில்னா அந்த நாய்களுக்கு பிஸ்கட் போடலாம். உங்களால் முடிந்த தானங்கள் அதை கொடுக்கும் போதும் அதுவும் வந்து நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வரும். இந்தமாதிரி நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிரினங்களுக்கு கொடுக்கும்போது கடவுள் நம்மளுக்கு அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் அன்னதானம் அன்னதானம் கண்டிப்பாக பண்ணுங்கள். வருடத்துக்கு ஒரு தடவையாவது நம்முடைய திருமண நாளோ, குழந்தைகள் பிறந்த நாளோ, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் நடக்கும்போது அன்னதானம் வழங்கினீங்கனாலும் அந்த புண்ணியமும் வந்து நம்மளுக்கு சேரும் இல்லைங்களா? புண்ணியங்கள் சேர சேர அந்த இடத்தில் கண்டிப்பாக செல்வம் என்பதும் உயரும். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு இருக்கணும்னா கண்டிப்பாக கையில் மருதாணி வைங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது மருதாணி வைங்க. மருதாணி எங்கெல்லாம் இருக்கோ மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பூஜை செய்யும் போது அந்த நம்ம கேட்குற அந்த வேண்டுதல் வந்து நமக்கு என்ன வேண்டுதல் நமக்கு வேணுமோ மகாலட்சுமி தாயார் உடனே கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து நான் ரெண்டு மூணு பதிவில் கதையை சொல்லியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளசி மாடம் முடிஞ்சால் வீட்டில் வச்சு வணங்குங்க. கண்டிப்பாக வச்சு வணங்குறது நல்லது. துளசி மாடம் வைக்க முடியலனாலும் மருதாணி வைக்க முடியலனாலும் ஒரு தொட்டியில் வச்சு வணங்க, அதுவும் நல்லது தான். துளசி மாடத்துக்கு இருக்கிற அதே சக்தி வந்து மருதாணிக்கும் இருக்குது. வீட்டில் வைக்க இடம் இருக்குன்னா கண்டிப்பாக மருதாணி செடி வைங்க, ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டின் மகாலட்சுமி கடாட்சம் வந்து பெருகும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சமையலறையில் எப்போவுமே கல்லுப்பு, பருப்பு வகைகள், தானியங்கள்லாம் குறையாமல் பார்த்துக்கோங்க. கூடுமானவரை கல்லுப்பு வந்து குறையவே கூடாது. அதேமாரி கல்லுப்பு வந்து நீர்த்து போன மாதிரி ஆகக்கூடாது, கட்டி கட்டியாக ஆகக்கூடாது. அது மாதிரிலாம் இருந்தால் உடனே மாற்றிருங்க. எப்போவுமே பூஜை அறையில் தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வணங்குங்க. வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், முந்திரி, திராட்சை, எதுவுமே இல்லைன்னா கொஞ்சம் சர்க்கரை எது வேணால் வச்சு வணங்கலாம். உண்மையான ஒரு நம்பிக்கையோடு வணங்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து வணங்கும்போது எனக்கு வந்து இது கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதா அப்படிலாம் சொல்லி வேண்டாதீங்க. உங்ககிட்ட வந்து நான் என்னோடய வேண்டுதல் வைக்கிறேன், நீங்கள் தான் பொறுப்பு, எனக்கு நல்லபடியாக அதை முடித்து கொடுங்க அப்படி கேளுங்க இல்லைங்களா? அது மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். லட்சுமி தாயார் வரணும்னா நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக பெருமாளின் ஆசி அந்த வீட்டில் இருந்தால் அந்த அம்மா வந்து தானாக வந்துடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் காலையில் சுப்ரபாதம், மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் இது வந்து ஓட விடுங்க, ஒலிக்க விடுங்க. அப்படி ஒலிக்க விட்டிங்கனாலும் அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தாய் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. ஏன்னா எங்கெல்லாம் தன்னுடைய கணவர் இருக்காரோ அந்த இடத்துல வந்து தாய் கண்டிப்பாக இருப்பாங்க. வீட்டில் வந்து பெருமாள் ஃபோட்டோ இருந்துச்சுன்னாலும் நீங்கள் பூஜை செய்யலாம். சனிக்கிழமையான பூஜை செய்யுங்க. குடும்பமானவரை முடிந்தால் கோயிலுக்கு கண்டிப்பாக செல்லுங்க. சனிக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய சகல விதமான துன்பமும் நீங்கும். அதனால் சனிக்கிழமை பெருமாளுக்கு நீங்கள் விரதம் இருந்தாலும் ரொம்ப நல்லது. விரதம் இருக்க முடியலனாலும் கோயிலுக்காவது செஞ்சுருப்பாங்க, அதுவும் நல்லது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் புறம் பேசுகிறத தவிர்த்துடுங்க. எப்போவுமே நம்ம வந்து பெண்கள் வந்து ஒரு இன்னொருத்தர்கிட்ட பேசும்போது நம்மளை பற்றி முதல்ல பேசுவாங்க, அடுத்ததாக அடுத்தவங்களை பற்றி பேசுவாங்க. அடுத்தவங்க வந்து அவங்க படுற கஷ்டத்தை பற்றியும் சரி, எப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க இப்படி எதுவுமே நம்ம பேச தேவையில்லை. நம்மளை பற்றி மட்டும் பேசிக்கலாம். நம்மளுடைய கஷ்டங்கள், நம்ம குடும்பமானவர் குடும்ப கஷ்டத்தை வெளியே சொல்லக்கூடாது. ரொம்ப க்ளோஸாக இருக்காங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம் இல்லையா, அதை மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனால் மற்றவங்கள பற்றி தெரியாத விஷயங்கள் நம்ம பேசக்கூடாது. அப்படி பேசினாலும் அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வந்து வாசம் செய்ய மாட்டாங்க. அதனால் இந்த புறம் பேசுகிறது, அடுத்தவங்க நல்லா இருக்காங்கன்னு பார்த்து வயித்தெரிச்சல் படுவாங்க ஒரு சில பேர். இது எல்லாரையும் சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ம வந்து ப இது பண்ணவே கூடாது. மனுஷர்னால் இதெல்லாம் இயல்பு தானே அப்படின்னு நினைப்போம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நினைக்கும் போது நம்மளை அறியாமல் நமக்குள்ளே நெகட்டிவிட்டி வந்துடுது இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல எப்படி நல்லது நடக்கும்? எப்போவுமே நேர்மறை சக்தி அதிகமாக இருந்தால் தான் அந்த இடத்துல மகாலட்சுமி வாசம் இருக்கும், நிரந்தர வாசம் இருக்கும். இந்த மாதிரி எதிர்மறை சக்திகளை நம்மளே தேவையில்லாமல் நமக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் என்பது இருக்காது, சுபிக்ஷமும் இருக்காது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இது மட்டும் இல்லாமல் காலை மாலை இருவேளையும் வீட்டு வாசலில், நிலை வாசல்லையும் சரி வீட்டுக்குள்ளேயும் விளக்கேற்றுங்க. டெய்லியும் ஏற்ற முடியல அப்படின்னாலும் வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது கண்டிப்பாக ஏற்றுங்க. வாசலில் கோலம் போடுங்க. அப்படி போடுற கோல மாவில் வெறும் கோல மாவு மட்டும் போடாமல் கூட பச்சரிசி கலந்து போடுங்க. இது நம்ம வந்து தெரியாமல் ஒரு எறும்புகளுக்கு தானம் அளிச்சாமல் இருக்கும். அந்த எறும்புகள் உண்ணும்போது நம்மளுடைய பாவம் என்பது குறையும். வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் இருக்கிற கோவிலுக்கு போங்க. மல்லிகை புஷ்பம் வாங்கி கொடுங்க. பெண்கள் கூடுமானவரை கோவமே படாதீங்க, கோவத்தை குறைச்சிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலே உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் செல்வமும் வீடு தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.